ஒரு பழமொழி, ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். அதனால இன்னைக்கு இருக்கிற 234 தொகுதியிலேயும் இன்றைக்கு எடப்பாடியார் என்ன செய்திருக்கிறார், தமிழக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக அதை உச்ச நீதிமன்றத்திற்கு எடப்பாடியார் வழக்கு தொடர்ந்து 22 நாள் பாராளுமன்றத்தை முடக்கியது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு விட்டால் அதை சாரும். புரட்சி தலைவர் அம்மா அரும்பாடுபட்டு நம்மளுடைய ஒரு காவேரி ஆணையத்தை பெற்றுக் கொடுத்து அரசியலை வெளியிட வச்சவர் புரட்சி தலைவர் அம்மா. அதான் அம்மா சொன்னாங்க, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் என்றால் 39 பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதி அதிமுக இருந்தும்.
அறம் செய்தி நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறை மாவட்டம் அதிமுக செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பவுன்ராஜ் சாரோட தான் இணைந்திருக்கோம். இன்னைக்கு நம்ம அவரோட நிறைய விஷயங்கள் கலந்துரையாட போறோம். அது மட்டும் இல்லாம பூம்புகார் தொகுதிக்கு 2 முறை அவர் வந்து எம்எல்ஏவா இருந்திருக்காரு. 10 ஆண்டு காலங்களா நிறைய சாதனைகள் செஞ்சிருக்காரு. இன்னைக்கு நம்ம அதை பத்தி அவர்கிட்ட கலந்துரையாடல் செய்ய போறோம். வணக்கம் சார்.
நான் பூம்புகார் தொகுதியில முதல் முதல்ல 2011 வேட்பாளர் போட்டியிட்டு வெற்றி பெற்றிருக்கிறேன். வெற்றி பெற்று 5 ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சியை புரட்சி தலைவர் அம்மாவுடைய தலைமையிலே இயங்கிய அரசிலே நான் சட்டமன்ற உறுப்பினராக பணியாற்றி நம்முடைய பூம்புகார் தொகுதியினுடைய பல்வேறு நலத்திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறோம். புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்தில் என்னென்ன அறிவிப்புகள் அறிவித்தார்களோ அனைத்தையும் செய்து கொடுத்த ஒரு முதலமைச்சர் புரட்சி தலைவர் அம்மா என்பதை இந்த நேரத்தில் நான் தெளிவோடு மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். ஏன்னா இந்த அம்மா எங்களை விட்டு பிரிந்தாலும் அற்புதமான திட்டங்களை கொடுத்து எங்கள் தொகுதி வளர்ச்சி பெறுகிற தொகுதியாக பின்தங்கிய மாவட்டம் மயிலாடுதுறை மாவட்டத்தை பொறுத்தவரை இது நாகை மாவட்டமாக ஒருங்கிணைந்த மாவட்டமாக இருக்கும்போது தான் நான் சட்டமன்ற உறுப்பினராக வந்தேன். அது ஒதுக்கப்பட்டிருந்த கடலோடியில் இருக்கிற இந்த மாவட்டம் வந்து மக்கள் வளர்ச்சிக்கு தேவையான திட்டங்கள் எதுவுமே இல்லாமல் மக்கள் ரொம்ப அவதிப்பட்டார்கள். ஆனால் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய அரசு 2011 ஆட்சிக்கு வந்தவுடன் நான் அம்மாவிடத்திலே நான் சட்டமன்ற உறுப்பினராகி பல்வேறு கோரிக்கைகளை மக்களுடைய தேவைகளை சொன்னேன். அதன் அடிப்படையில் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் தாய் உள்ளத்தோடு அந்த திட்டங்களை செய்து கொடுத்திருக்கிறார். அது குறிப்பாக 50 ஆண்டு காலம் நம்முடைய மீனவ சமுதாய மக்கள், பூம்புகாரில் இருக்கிற மீனவ சமுதாய மக்கள் தங்களுக்கு மீன்பிடி துறைமுகம் வேண்டும் என்று பல்வேறு சட்டமன்ற உறுப்பினரிடத்திலே ஆளுநர் சர்க்காரிடத்திலே கேட்டிருக்காங்க. ஆனால் 50 ஆண்டு காலம் யாரும் செய்யாததை புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் தேர்தல் நேரத்திலே என்னை வேட்பாளராக அறிவிக்கிற பொழுது அந்த மக்கள் வைத்த கோரிக்கையை ஏற்று உடனடியாக நான் ஆட்சிக்கு அமைத்தால் அதை செய்து கொடுப்பேன் என்று சொன்னார். அதன் அடிப்படையிலே புரட்சி தலைவர் அம்மா அவர்கள் 360 கோடியிலே பூம்புகாரிலே ஒரு பிரம்மாண்டமான நம்முடைய தமிழ்நாட்டிலேயே இரண்டாவது பெரிய மீன்பிடி துறைமுகமாக அமைத்து கொடுத்த பெருமை புரட்சித் தலைவர் அம்மாவை சாரும். அதை பெற்றுக் கொடுத்து அதை அம்மாவிடத்திலே நாங்கள் கோரிக்கை வைத்து நிறைவேற்றி இன்றைக்கு அந்த மக்கள் வாழ்வாதாரத்தை மீனவ சமுதாய மக்கள் இன்றைக்கு அவருடைய மீன்பிடி தொழிலை சிறப்பாக செய்வதற்கு ஏதுவாக செய்து கொடுத்திருக்கிறேன். இதோடு மட்டுமல்ல, தரங்கம்பாடி டு மங்களம் ஆடுதுறை சாலை ஒரு வழி சாலையாக இருந்தது. அந்த சாலையை இரு வழி சாலையாக புரட்சி தலைவர் அம்மாவுடைய கவனத்திற்கு சென்று 1150 கோடி 160 கோடியிலே அந்த சாலையை விரிவாக்கப்படுத்தி 3 மீட்டர் இருந்த சாலையை 7.5 மீட்டர் சாலையாக விரிவாக்கம் செய்து கொடுத்து அந்த மக்களுக்கு பயன்பாட்டுக்கு குறித்த குறைந்த நேரத்திலே இன்னைக்கு கும்பகோணம் செல்லக்கூடிய மக்கள் மயிலாடுதுறை வந்து மயிலாடுதுறை போய் ஆடுதுறை போக வேண்டும். ஆனால் இந்த மங்களநல்லூர் ஆடுதுறை சாலையின் மூலமாக அமைத்து கொடுத்த அடிப்படையிலே ஏறக்குறைய நேரமும் குறைந்த நேரத்திலே கும்பகோணம் செல்கிற வாய்ப்பை பெற்றார்கள். அதை விட பொருளாதார செலவையும் குறைத்து கொடுத்த தலைவி புரட்சித் தலைவர் அம்மா. அதே போல இன்றைக்கு என்னுடைய தொகுதியில் இருக்கிற பூம்புகார் தொகுதியில் இருக்கிற பல்வேறு இணைப்பு சாலைகளை புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் அரசு கொடுத்திருக்கிற இணைப்பு பாலங்களை கற்றுக் கொடுத்திருக்கிறோம். ஏறக்குறைய 39 பாலம் நான் பூம்புகார் தொகுதியில மட்டும் நம்முடைய புரட்சித் தலைவர் அம்மாவுடைய கவனத்திற்கு எடுத்து சென்று அவர்கள் மூலமாகவும் அதை செய்து கொடுத்து அந்த மக்கள் பயன்பாட்டிற்கு பாலமே இல்லாத ஆற்றிலே இறங்கி சென்ற மக்களுக்கு பெரிய பாலம், உயர்மட்ட பாலத்தை அமைத்து கொடுத்தவர் புரட்சித் தலைவர் அம்மா. அதை செய்து கொடுத்திருக்கிறேன். எனவே இந்த மக்கள் இன்றைக்கு பூம்புகார் தொகுதியிலே நான் 10 ஆண்டு காலம் பணியாற்றுகின்றேன். 10 ஆண்டு காலம் பணியாற்றிய எனக்கு புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் பல்வேறு திட்டங்கள் சொன்ன கோரிக்கை நிறைவேற்றி கொடுத்ததுனால எனக்கு நல்ல ஒரு பேரும் புகழும் மக்களிடத்தில் இருக்கிறது. இன்றைக்கு நான் மக்களிடத்தில் சென்றால் என்னை இன்முகத்தோடு வரவேற்கிற ஒரு நல்ல சட்டமன்ற உறுப்பினர், நமக்காக பாடுபட்டவர் என்ற எண்ணத்தை அவர் மனதில் நான் இடம் பிடித்திருக்கிறேன். அதோடு மட்டுமல்ல, சின்னூர்பேட்டை சந்திரபாடி என்கிற ஊராட்சி, அதிலே ஒரு தனி கிராமம், தீவாக இருக்கும் அந்த கிராமம் காரைக்காலுக்கு அருகாமையிலே உள்ளது, பாண்டிச்சேரி மாநிலம் அது. அதற்கு அருகாமையில் இருக்கிற அந்த சின்னூர்பேட்டை கிராமம் ஏறக்குறைய ஒரு 200 வாக்குகளை கொண்ட அந்த கிராமம். அந்த கிராமம் மீனவர் தொழில் மக்களை சார்ந்தவர்கள். அந்த மக்கள் போக வேண்டுமானால் சந்திரபாடி ஊராட்சியோடு இணைந்த கிராமம் அது. அந்த மக்கள் சந்திரபாடிக்கு வர வேண்டும், ஒரு அத்தியாவசிய பொருளை அங்காடியிலே, கூட்டுறவு அங்காடியிலே வாங்க வேண்டும் என்றால் அவர்கள் 8 கிலோமீட்டர் சுற்றி திருவட்டக்குடி அப்படி காரைக்காலை சுற்றி தான் அந்த பகுதி இந்த கிராமத்துக்கு வர வேண்டும். ஆனால் அந்த பட்ட அவங்க பட்ட 50 ஆண்டு கால பட்ட கஷ்டத்தை புரட்சி தலைவர் அம்மாவிடத்தில் நான் எடுத்துக்கொள்ளும் பொழுது தாய் உள்ளத்தோடு அதற்கு 4,80,00,000 ரூபாய்க்கு உயர்மட்ட பாலத்தை அமைத்துக் கொடுத்து அந்த கிராம மக்களுக்கு இணைப்பு சாலையும் அமைத்துக் கொடுத்து அந்த மக்களை வாழ்வு ஆதாரத்தை ஏற்படுத்தி கொடுத்த புரட்சி அம்மா நான் செய்து கொடுத்திருக்கிறேன். அதனால அந்த கிராமத்தில் இருக்கிற அத்துணை மக்களும் இன்றைக்கு அங்க இருக்கிற வாக்காளர் அத்தனை பேருமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட இன்னைக்கு தங்களுடைய ஆதரவை தெரிவித்துக் கொள்கிறார்கள். அதே போல நம்முடைய பல்வேறு புது கிராமம் என்ற கிராமம் நம்முடைய மேமாத்தூர் ஊராட்சியில அதையும் 3 கோடியே 80 லட்சத்தில் இணைப்பு பாலம் கொடுத்து உயர்மட்ட பாலத்தை குறைத்தல் அம்மா கொடுத்து அந்த மக்கள் ஆற்றில இறங்கி தான் போகணும், மஞ்சளாற்றில இறங்கி தான் போவாங்க. அவர்களுடைய அந்த மக்களுடைய குறையை தீர்த்து அதோடு மட்டுமல்ல அந்த சாலை நேரடியாக செம்மனாரோடு இணைப்பு சாலையாக குறைத்தல் அம்மா கொடுத்தார். அது பல்வேறு திட்டங்களை கொடுத்திருக்கிறோம். அம்மாவுடைய ஆட்சியில ஒவ்வொரு திட்டங்களையும் சிறப்பாக செய்து கொடுத்த அடிப்படையில தான் மீண்டும் 2016 தேர்தல் அப்ப எனக்கு மீண்டும் அம்மா வாய்ப்பு கொடுத்தார்கள். நான் முதல் முதலில் வெற்றி பெறுகிற பொழுது 11,000 வாக்குகளை நான் வெற்றி பெற்றேன். இரண்டாம் முறை எனக்கு அம்மா அவர்கள் வந்து எனக்கு சீட்டு கொடுத்த பொழுது நான் வேட்பாளர் என்ற பொழுது 20,000 வாக்குகள் வித்தியாசத்தை நான் வெற்றி பெற்றேன். எனவே என்னுடைய மக்கள் அந்த மக்களுக்கு நான் பயன்படுத்திய அந்த திட்டங்களை தேவைகளை பூர்த்தி செய்த அடிப்படையிலையும் புரட்சித் தலைவர் அம்மாவுடைய ஆட்சியுடைய நல்ல திட்டங்கள் மக்களுக்கு வளர்ச்சியான திட்டங்களை கொடுத்த காரணத்தினாலே மீண்டும் எனக்கு அந்த மக்கள் வாக்களித்து அதிக வாக்களை கொடுத்து என்னை வெற்றி பெற வைத்தார்கள். என் தாய் புரட்சித் தலைவர் அம்மா அவர்கள் ஓராண்டு காலம்தான் எங்களோடு வாழ்ந்து கொண்டிருந்தார். அவர் மறைந்த பிறகு அவரை ஆண்டவன் விரைவிலே அழைத்துக் கொள்வோம் என்று நாங்கள் யாரும் எல்லோரும் கூட நினைக்கவில்லை. அந்த தாய் எங்களை விட்டு பிரிந்த பொழுது நாங்கள் எல்லாம் கண்கலங்கி என்ன செய்வோம் என்று புரியாத நினைக்கிற பொழுது புரட்சி தலைவர் அம்மா மறைவுக்கு பின்னாலே இந்த இயக்கம் எப்படி இருக்கும், இந்த ஆட்சி நிலைக்குமா என்ற ஒரு சூழல் இருந்தது. தமிழகம் முழுவதும் இருக்கிற எதிர்கட்சிகள் எல்லாம் இந்த ஆட்சி 10 நாளிலே போய்விடும், 15 நாளிலே போய்விடும் என்று சொல்லும் பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவர் அம்மாவுடைய அந்த ஆன்மா, புரட்சி தலைவருடைய அந்த ஆன்மாவும் அம்மாவுடைய ஆன்மாவும் சேலத்து சிங்கம் எடப்பாடியார் என்ற ஒரு அற்புதமான ஒரு சிறந்த ஒரு அறிவுமிக்க ஒரு முதல் ஒரு பொதுச் செயலாளர் எங்களுக்கு அவர் வழிகாட்டினார்கள். அதன் மூலமாக அந்த 4 ஆண்டு கால ஆட்சி புரட்சி தலைவர் அம்மா என்னென்ன நினைத்தார்களோ அதையெல்லாம் சிறப்பாக நடத்தி அற்புதமான ஆட்சியை கொடுத்து எடப்பாடியார் என்ற பேரை பெற்றிருக்கிற ஒரு முதலமைச்சராக இருந்து செயலாற்றியவர். யாரெல்லாம் எந்த அளவுக்கு கேவலமாக நினைத்தார்களோ அதையெல்லாம் ஓரம் ஒதுக்கிவிட்டு அவர் சிறப்பாக ஆட்சி கொடுத்து இன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, எடப்பாடியார் ஆட்சி, புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி, எடப்பாடி செய்த ஆட்சியுடைய திட்டங்களை மக்கள் இன்றைக்கு போற்றி கொண்டிருக்கிறார்கள், இன்றைக்கு பாராட்டி கொண்டிருக்கிறார்கள். அவரும் நான் சொன்ன கோரிக்கைகளை இரண்டாவது முறை நான் சட்டமன்ற உறுப்பினராக சொன்ன கோரிக்கைகளை தரங்கம்பாடியில ஆர்வார் நான் கேட்டிருந்தேன். அதே ஒரு தொகுதிக்கு 2 ஆர்வார் கட்டின வரலாறு அது அதிமுகவுக்கு தமிழகத்துல ஒரு சில பகுதி தான் வந்திருக்கிறோம். ஆனால் எனக்கு அதிகம் 1 கோடி 148 கோடியில அந்த மீன்பிடி துறைமுகத்தை அமைத்து இன்றைக்கு பயன்பெற்றக்கூடிய மீனவ சமுதாய மக்கள் இன்று வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இதே போல இன்னைக்கு பல்வேறு இன்னைக்கு மயிலாடுதுறை மாவட்டம் 30 ஆண்டு காலம் 40 ஆண்டு காலம் மக்கள் கோரிக்கை வைத்தார்கள். சமூக ஆர்வலர்களெல்லாம் போராட்டம் நடத்தினார்கள். பல்வேறு முதலமைச்சர்களை வந்தவர்களிடத்தெல்லாம் ஆளுகிற சர்க்காரிடத்திலே கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அவர்களெல்லாம் செவிசாக்காததை புரட்சி தலைவர் அம்மா அவர்களும் நம்மளுடைய புரட்சி தலைவர் அம்மாவோட ஆட்சி நடந்த எடப்பாடி இடத்துல கோரிக்கை வைத்து அந்த கோரிக்கையை ஏற்று மக்களுடைய 50 ஆண்டு கால நீண்ட நாள் கோரிக்கையை நிறைவேற்றிய முதலமைச்சர் எடப்பாடியார் மயிலாடுதுறைக்கு மாவட்டத்தை கொடுத்து பெருமை சேர்த்தவர். என்னுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற முதல்வராக பணியாற்றிய நம்ம எடப்பாடியார். அதை விட இன்னும் ஒன்று சொல்கிறேன், அன்புக்கினிய இந்த கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் முதலமைச்சர் இருந்த பொழுது எங்களிடத்திலே நான் கோரிக்கை வைத்தது மட்டும் மாவட்டத்தை பிரித்து கொடுத்ததும் அல்ல, அந்த மாவட்டத்திற்கு அலுவலகத்தையும் அதை தான் நீங்க குறிப்பாக நினைச்சுக்கணும். ஒரு அரசு எப்படி சிறந்த அரசு என்பதை எடுத்துக்காட்டாக எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் எடப்பாடி அவர்களிடத்தில் நான் கோரிக்கை வைக்கிற பொழுது அதற்கு தேவையான இடம் எங்கே இருக்கிறது என்று கேட்டார்.
பார்த்து பேசுங்க.
தேவையான இடம் எங்கே இருக்கிறது கேட்டார். அந்த இடத்தை நம்முடைய தருமபுரம் ஆதீனத்திற்கு சொந்தமான இடம் இருக்கிறது என்று சொன்னேன். அந்த இடத்தை அவர் நான் சொல்லுகிற பொழுது அவர் எடுத்து சொன்னார், அந்த இடத்தை நீங்கள் பேசி முடித்து விட்டு வாருங்கள் என்று சொன்னார். நான் தருமபுரம் ஆதீனத்தினுடைய ஆதீனத்தை பார்த்து நேரடியாக அவர்களிடத்திலே நான் மரியாதை செலுத்தி எங்களுக்கு இந்த மாவட்ட அலுவலகம் கட்டுவதற்கு நீங்கள் இடம் கொடுக்க வேண்டும் என்று அவர் மன்றாடிய பொழுது அவர் இடத்தை சொன்னார். நீங்கள் மாவட்டத்தை கொடுத்திருக்கிறீர்கள், என்னுடைய உதவியாக நிச்சயமாக இந்த மாவட்ட அலுவலகம் கட்டுவதற்கு நான் உதவியாக இருப்பேன் என்று சொல்லி அந்த என்னுடைய தருமபுரம் ஆதீனம் அவர்கள் அந்த இடத்தை 18.5 ஏக்கர் இன்றைக்கு ஆளுகிற சர்க்கார் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்ததுன்னு கேட்கிறாங்க. 10 ஆண்டுல 150 ஆண்டுல செய்ய வேண்டியதை 10 ஆண்டுல செய்து முடித்த அரசு புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அரசு. எனவே நான் இதை ஏன் சொல்கிறேன் என்றால், அந்த இடம் 10 கோடியே 80 லட்சம் அரசு பணத்தை கொடுத்து அந்த இடத்தை கையகப்படுத்தி அந்த இடத்தை நம்முடைய அரசு உடைமையாக்கி அதற்கு பிறகு என்னுடைய எடப்பாடி அவர்கள் அந்த இடத்திற்கு தேவையான கட்டிடம் கட்டுவதற்கு 120 கோடி ரூபாய் நிதியை ஒதுக்கீடு செய்து 110 நிதியின் கீழ் சட்டமன்றத்திலே அறிவித்து அதற்கு உண்டான அத்தனை அனுமதி வழங்கி அதற்கு நபார்டு வங்கியின் மூலமாக அதை நம்முடைய மத்திய அரசு அனுமதி பெற்று அதை கட்டுகிற அந்த சூழல் இருந்த பொழுது சட்டமன்ற தேர்தல் வந்ததன் அடிப்படையிலே அது அடிக்கல் நாட்டியோடு இருந்தது. ஆனால் சட்டமன்ற தேர்தல் வந்த பிறகு நாங்களுடைய ஆட்சி குறைந்த வாக்கிலே ஒரு வெற்றி வாய்ப்பு இழந்ததுனாலே அந்த கட்டிடத்தை இன்றைக்கு இருக்கிற அரசு அதை கட்டியதை ஒழிய அவரால் ஒரு சின்ன துரும்பு கூட அந்த மாவட்டத்துக்காகவும் மயிலாடுதுறை மாவட்டத்துக்காகவும் செய்ததில்லை. அதே போல அந்த மாவட்ட அலுவலகம் கட்டுவதற்கும் அவர்களுக்கு எந்த முயற்சியும் எடுத்துக்கொள்ளவில்லை. அனைத்தையும் செய்து கொடுத்தவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய ஆட்சி நடத்த எடப்பாடியார், சேலத்து சிங்கம் எடப்பாடியார் செய்து கொடுத்தார் என்பதை இந்த நேரத்தில் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன்.
அதோடு மட்டுமல்ல, இன்றைக்கு மயிலாடுதுறை மாவட்டத்தை கொடுத்த பிறகு நான் அவரிடத்தில் கோரிக்கை வைத்தேன், மயிலாடுதுறை மெடிக்கல் கல்லூரி வேண்டும் என்று சொன்னேன். அதையும் நான் ஆய்வு செய்வேன் என்று சொன்னார். அதற்கிடையில ஆட்சி மாற்றம் ஏற்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இருக்கிற அரசு 3 ஆண்டு காலம் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. ஆட்சிக்கு வந்து 3 ஆண்டு காலத்தில் அதற்கு சம்பந்தமாக அந்த மெடிக்கல் கல்லூரி சம்பந்தமாக எந்த ஒரு முயற்சியும் அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அதனாலதான் புரட்சி தலைவருடைய ஆட்சி எடப்பாடி சொன்னேன், மருத்துவமனைக்கு தேவையான வசதி வேண்டும் என்று சொன்னேன். 18 கோடி ரூபாய்க்கு இன்னைக்கு சிறப்புமிக்க சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனைக்கு ஈரோடு செய்து கொடுத்திருக்கிறார். இன்னைக்கு அந்த மயிலாடுதுறை மருத்துவமனையில டயாலிசிஸ் மிஷின் 3 மிஷின் பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். அதே போல எம்ஆர்ஐ ஸ்கேன் அனைத்து வரையும் செய்து கொடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் செய்து கொடுத்தது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற அரசு புரட்சி தலைவர் தமிழர் எடப்பாடியார் கொடுத்த அத்துணை திட்டங்களையும் இந்த மக்களுக்கு கொடுத்திருக்கிறாங்க மயிலாடுதுறை மாவட்டத்தில். அதனாலதான் இன்றைக்கு இருக்கிற சூழலில் நாங்கள் வெற்றி பெறுவோம் என்கின்ற ஒரு எழுச்சி இங்கு மக்களிடத்தில் இருக்கிறது. ஆனால் ஆளுகிற சர்க்கார் இந்த அரசு எதுவும் செய்யவில்லை என்பதை ஒரு சொல்வார் ஒரு பழமொழி, ஒரு பானைக்கு ஒரு சோறு பதம். அதனால இன்றைக்கு இருக்கிற 234 தொகுதியிலேயும் இன்றைக்கு எடப்பாடியார் என்ன செய்திருக்கிறார், தமிழக மக்களுக்கு என்ன செய்திருக்கிறார் என்பதற்கு உதாரணமாக மயிலாடுதுறையிலே செய்து கொடுத்திருக்கிற அந்த ஒரு திட்டமே போதும் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொண்டு, நம்முடைய தமிழக மக்கள் ஏதோ ஒரு சூழ்நிலையை பொய்யான வார்த்தைக்கு பொல்லாத வார்த்தை ஜாலத்தாலே அவர்கள் வாக்குகளை தவறாக பயன்படுத்தி விட்டார்கள். இன்றைக்கு அரசு அலுவலர்களும் இன்றைக்கு பொதுமக்களும் நொந்து இன்றைக்கு மனவேதனை இருக்கிறார்கள். நடைபெற இருக்கிற அந்த பாராளுமன்ற தேர்தலிலே நிச்சயமாக தமிழகத்தை காக்கக்கூடிய, தமிழ்நாட்டு உரிமையை காக்கக்கூடிய, மத்திய அரசிலே வாதாடுகிற ஒரு இயக்கம் என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக இயக்கம் தான். 2020 புரட்சி தலைவர் அம்மா அரும்பாடுபட்டு நம்மளுடைய ஒரு காவேரி ஆணையத்தை பெற்றுக் கொடுத்து அரசியலை வெளியிட வச்சவர் புரட்சி தலைவர் அம்மா. அப்பதான் அம்மா சொன்னாங்க, என் வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் என்றால் காவேரி உரிமையை பெற்றுக் கொடுத்ததே அதுதான் என் வாழ்க்கையில சந்தோஷம் என்று சொன்ன அந்த தாய் அவர் மறைந்ததற்கு பின்னால் அந்த ஆணையத்தை அமைக்காமல் மத்திய அரசு, நாங்கள் பாரதிய ஜனதாவோடு நாங்கள் ஒன்று நெருக்கமல்ல, ஆளுகிற சர்க்கார் இருக்கிறாம் மத்திய அரசோடு தேவைகளை செய்ய வேண்டும் என்பதற்காகத்தான் நாம் அவர்களோடு பணிபுரிய முடிய நாங்கள் அவருக்கு அடிமை இல்லை. எனவே அந்த அளவுக்கு என்னுடைய எடப்பாடி அவர்கள் அன்றைக்கு மக்களுக்காக அந்த போராட்டம் நடத்தி அன்றைக்கு அண்ணா பாரதிய ஜனதா ஆளுகிற சர்க்கார மத்தியில் இருந்தாலும் கூட அந்த ஆணையத்தையும் ஒழுங்காற்று குழுவையும் அவங்க அமைக்கவில்லை. காலதாமதம் தாட்டிய காரணத்தினாலே அதை உச்ச நீதிமன்றத்துக்கு எடப்பாடி அவர்கள் வழக்கு தொடர்ந்து அதிலே வெற்றி பெற்று அதன் மூலமாக அந்த ஆணையத்தை பெற்றுக் கொடுத்தது அரசு, புரட்சி தலைவர் அம்மாவுடைய அரசு, எடப்பாடி அரசு. அதனாலேதான் அன்றைக்கு இருந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் 37 பாராளுமன்ற உறுப்பினர்களும் இந்த ஆணையத்தை அமைக்க வேண்டும், காவிரி ஒழுங்காற்று மேம்பாட்டு குழுவையும் அமைக்க வேண்டும் என்று கடுமையாக அன்றைக்கு பாராளுமன்றத்திலே இந்திய வரலாற்றிலேயே ஒரு இயக்கம், ஒரு கட்சி 22 நாள் பாராளுமன்றத்தை முடக்கியது என்றால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு தான் அதை சாரும். வேற எந்த ஒரு இயக்கமும் அப்படி செய்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடைபிடிக்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு நடக்கிற இந்த பாராளுமன்ற தேர்தலிலே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கள் நிச்சயமாக 39 பாண்டிச்சேரி, தமிழ்நாடு 39, பாண்டிச்சேரியை சேர்த்து 40 தொகுதியில் அதிமுக வெல்லும். அதிமுக வென்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் அன்னைக்கு டெல்லிக்கு செல்கிற பொழுது நிச்சயமாக தமிழ்நாட்டு உரிமைக்காக போராடுவார்கள், வாதாடுவார்கள், தமிழ்நாட்டு உரிமையை பெற்றுக் கொடுப்பார்கள். அதே போல இன்றைக்கு எதிர்கட்சியில் இருக்கிறவங்க ஆளுகிற சர்க்கார் பேசுகிற எதிர்கட்சி தரப்பு என்னன்னா, இவங்க எம்எல்ஏ போனா யாரு வந்து இது எம்பியா போனா யாரு இந்த நாட்டை அவங்க பிரதம மந்திரி கேட்கறாங்க. எங்களுக்கு யாரும் பிரதம மந்திரி இல்லை, மத்தியில யாரு பிரதம மந்திரியாக இருந்தாலும் சரி, தமிழகத்தினுடைய உரிமைக்காக உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அல்லும் பகலும் அயராது பாடுபட்டு உரிமைக்காக பாராளுமன்றத்தையே முடக்கி தமிழகத்திற்கு உள்ள வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வருகிற ஆற்றலை பெற்றிருக்கிற பாராளுமன்ற உறுப்பினர்களை எங்களுடைய எடப்பாடியார் வழியிலே சென்று அதை வழிபடுத்தி மக்களுக்கு தமிழக வளர்ச்சியை பாடுபடுவதற்கு, தமிழ் மாநிலம் உயர்வதற்கு அவர் பாடுபடுவார்கள் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லி, பொய் பிரச்சாரத்தின் மூலமாக இன்றைக்கு மக்களை ஏமாற்ற நினைக்கிற இந்த ஆளுகிற திராவிட மாடல் அரசு என்ன நிறைவேறாது. நிச்சயமாக தமிழ்நாட்டு மக்களும் அரசு அலுவலர்களும் சமூக ஆர்வலர்களும் இன்றைக்கு அதிமுக ஆட்சி மீண்டும் வளர வேண்டும், அதற்கு முன்னுதாரணமாக இந்த பாராளுமன்றத்தை அவர் வெற்றி பெற வேண்டும் என்பது தனி கவனம் செலுத்தி மக்கள் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் என்னுடைய கழக பொதுச்செயலாளர் செல்கிற அத்துணை பொதுக்கூட்டத்திலேயும் இன்றைக்கு சிறப்பான ஒரு எழுச்சியான வரவேற்பை கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே நிச்சயமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட பாராளுமன்ற உறுப்பினர்கள் 40 வெற்றி பெறுவார்கள் என்பதை நேரத்தில் தெரிவித்து, தமிழ்நாட்டு மக்களுக்காக நாம் தன்னந்தனியாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தன்னுடைய உரிமைக்காக போராடும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் போராடுவார்கள் என்று சொல்லி இந்த நம்முடைய இந்த டிவி சேனலுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.